ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒரு நாளில் மூன்று மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாள்டா ஒரு நாள்ன்றது வந்து இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலில் மூணு மணி நேரம் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். இருபத்தி நாலில் மூன்று மணி நேரம் சதவீதம் கேட்டிருக்கனால நம்ம ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஈக்குவல் டு ஒரு மூணா மூணு, எம் மூணா இருபத்தி நாலு. இப்போ நாலா வாய்ப்பாடில் அடிக்கலாம். ஒரு நாள் நான்கு, இரு நான்கு எட்டு. இது வந்து இரு நான்கு எட்டு, இது ரெண்டு இருக்கும். இருபது, ஐ ஐ நான்கு இருபது, இப்போ இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு பை ரெண்டு கிடைக்கும். இதை ரெண்டாவது வாய்ப்பாடில் அடித்தோண்டா பன்னெண்டு புள்ளி அஞ்சு. இந்த பாயிண்ட் ஃபைவை நம்ம எப்படி எழுதிக்கலாம்டா, ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். செகண்ட் சம் பார்ப்போம். ரூட் இருபத்தி ஏழு ப்ளஸ் ரூட் பன்னெண்டு ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த ரூட் இருபத்தி ஏழை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ஒம்பது மூணா இருபத்தி ஏழுன்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு இந்த ஒம்போதை மூணு இன்ட்டு மூணு இப்படி எழுதிக்கலாம், இன்ட்டு த்ரீ. இப்போ நம்ம ரூட்டுக்குள்ளே ரெண்டு நம்பர் சேமாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு நம்பர் மட்டும் எடுத்துக்கலாம், மூணு. இந்த இந்த த்ரீக்கு வந்து ரூட் த்ரீயை போட்டுக்கலாம். இப்போ ரூட் பன்னெண்டு எப்படி எழுதலாம்டா, நான் நாலு மூணா பன்னெண்டு. இப்போ இந்த நாலு எப்படி எழுதலாம்டா, ரெண்டு ரெண்டா நாலு இன்ட்டு மூணு. இப்போ நம்ம இந்த ரெண்டு ரெண்டில் ஒரு ரெண்டை மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். இந்த த்ரீயை வந்து ரூட் த்ரீயாக போட்டுக்கலாம். இப்போ வந்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மூணு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ஈக்குவல் டு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, ஃபைவ் ரூட் த்ரீ. இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்ப்போம். பத்து மீட்டர் இன்ட்டு அஞ்சு மீட்டர் இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் அளவுள்ள நீர் தொட்டியின் கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீர் தொட்டின்னு நம்ம எடுத்தாலே அது செவ்வக வடிவத்தில் தான் இருக்கும். இப்போ செவ்வகத்தின் கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ செவ்வகத்தின் செவ்வகத்தின் கொள்ளளவு ஃபார்முலா என்னடா, L into B into H. இப்போ எல்லு, இது பி, இது ஹச்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பத்து இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சு, இதை பைத்தஞ்சா ஐம்பது இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சு ம பெருக்கணும்னா எழுநூற்றி ஐம்பது கிடைக்கும். இங்கே ஒரு புள்ளி இருக்கிறனால எழுபத்தஞ்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ எழுபத்தி அஞ்சு மீட்டர் க்யூபுன்னு கிடைக்கும். ஏண்டா இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு metre, metre into metre into metre, metre cube. ஒரு மீட்டர் க்யூபுன்றது வந்து ஆயிரம் லிட்டரு. இப்போ இங்கே வந்து எழுபத்தஞ்சு மீட்டர் க்யூபுன்னு கிடச்சிருக்கு. இப்போ எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஆயிரம் போட்டோம்னா நமக்கு வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சாயிரம் லிட்டருன்னு கிடைக்கும்.